தஞ்சை மண்டல நாடார்கள் கூட்டமைப்பு மற்றும் தஞ்சை மாவட்ட நாடார் மகாஜன சங்கம் இந்திய நாடார்கள் பேரமைப்பு இணைந்து நடத்தும் இந்த முப்பெரும் விழா, பெருந்தலைவர் kamarajar அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா, மாப்போ சிவஞானம் அவர்களது பிறந்த நாள் விழா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய நண்பர் மரியாதைக்குரிய குடந்தை ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணாச்சி சி ஆர் என்று அழைக்கக்கூடிய சி ராஜேந்திரன் அண்ணாச்சி அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கக்கூடிய மரியாதைக்குரிய எல்வி கே என்று அழைக்கக்கூடிய மரியாதைக்குரிய எல் வி கந்தசாமி நாடார் அமைச்சர் அவர்களே, மற்றும் தஞ்சை மண்டல இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் முருகேசன் அவர்களே, இளைஞரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கர் அவர்களே, திருவாரூர் தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரராஜன் அவர்களே, தமிழ் தஞ்சை மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் அவர்களே, திருவாரூர் மாவட்ட செயலாளர் சுதாகர் அவர்களே, தஞ்சை மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம் அவர்களே, கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி தமிழரசன் அவர்களே, கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி தனபாலன் அவர்களே, ஏ செல்வம் அவர்களே, குழந்தை மாநகர தலைவர் மரியாதைக்குரிய லிங்கதுரை அண்ணாச்சி அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பல்வேறு கருத்துக்களை நமக்கு வழங்க வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய நாடார் சமுதாய காவலர் சகோதரர் அண்ணன் ஜே ராக்கெட் ராஜா அவர்களே, அதே போல இங்கு வருகை தந்துள்ள அகில இந்திய நாடார் மகாஜன சபையின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் கே எஸ் எம் கார்த்திகேயன் அவர்களே, நாடார் மக்கள் பேரவையின் தலைவர் கராத்தே ஏ பி ராஜா அவர்களே, நாடார்கள் சகோதரன் கூட்டமைப்பின் தலைவர் முன்னர் ஸ்ரீரன் அவர்களே, மற்றும் இங்கு எனக்கு முன்பு உரையாற்றிய அத்தனை நல்லவங்களுக்கும் இந்திய நாடார்கள் பேரவைப்பின் சார்பாக முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடார் சமுதாயம் பெருந்தலைவருடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா. நமக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு தமிழகத்துல எவ்வளவு அரசியல் கட்சி தலைவர்களை பார்க்கிறோம், நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் இறந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் ஆயிருக்கு. சற்று சிந்தித்து பாருங்கள் நாடார் சொந்தங்களே, ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பாக இருந்த ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் நம் நாடார் சமுதாயத்திற்கு சொந்தமான பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தின விழாவை கொண்டாடுகிறோம். இது சாத்தியமா சற்று சிந்தித்து பாருங்கள். எந்த ஒரு தலைவருக்காவது இப்படி ஒரு நிலை வந்திருக்கிறதா? எந்த ஒரு தலைவருக்காக இப்படி ஒரு விழா எடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், அண்ணா திமுக இருக்கு, திமுக இருக்கு, திமுக இருக்கு, எவ்வளவு அரசியல் கட்சி தமிழகத்தில் இருக்கு. ஆனால் எந்த அரசியல் கட்சியில ஒரு தலைவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் கழிச்சு அவருக்கு விழா எடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக பெருந்தலைவர் காமராஜரை தவிர தமிழகத்திலே உலகத்திலே எந்த தலைவரும் இல்லை. அதற்கு காரணம் தமிழகத்தில் பொற்கால ஆட்சி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பதுதான் உண்மை. எந்த இடத்துக்கு போனாலும் முன்னுதாரணம் அவர்தான். ஒரு காலத்துல காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க, நாங்க காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கு திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, விஜய் கட்சியா இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்வது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை நான் கொண்டு வருவோம் என்று சொல்லக்கூடிய அப்போதைக்கு ஆட்சி அளித்தவர் பெருந்தலைவர் காமராஜர். இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கு. இன்னைக்கு சமீபத்தில் பாக்குறேன், இன்னைக்கு எந்த அரசியல் கட்சி தலைவருக்காவது அவங்க கட்சிக்காரங்க தான் அவங்க பிறந்த நாளை கொண்டாடுவாங்க, மற்றவரை யாராவது கொண்டாடுறாங்கன்னா நிச்சயமா கிடையாது. இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி கொண்டாடுறானா? இல்லை. ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் இருக்கக்கூடிய நாடார் சொந்தங்கள் தன்னுடைய கொஞ்ச காசு செலவு பண்ணி பிள்ளைங்களுக்கு நோட்டு வழங்குறது, பிள்ளைங்களுக்கு நல்ல செய்யறது, மதிய உணவு திட்டத்தை கொடுக்கிறது, என்னென்ன செய்ய முடியுதோ அத்தனை நலத்திட்டத்தை இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்க ஒரே ஒப்பற்ற தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட பெருந்தலைவர். அதே போல மாப்போ சிவஞானம் ஐயா அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு திருத்தணி நம்ம கூட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு முழு காரணம் மரியாதைக்குரிய மாப்போ சிவஞானம் அவர்களால் தான் இன்றைக்கு தமிழகத்துக்கு கூட இன்றைக்கு திருத்தணி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவர். இன்றைக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. ஐநூறுக்கு நானூத்தி எண்பத்தி மூணு மார்க் வாங்கின பிள்ளைங்க இன்னைக்கு குழந்தைகளை நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிங்க, நல்லா படித்து வேலை வாய்ப்புக்கு போங்க. அதுக்கு மேல சொந்த தொழில் ஒரு காலத்தை செய்வோம். நாடார் அப்படின்னா மளிகை கடையா எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அப்பா அம்மா அப்பா வந்து காலையில கோயம்பேடு, சென்னையில கோயம்பேடு போயிட்டு வருவாரு. நாலு மணிக்கு எந்திரிச்சு போயிடுவாரு. ஆறு மணிக்கு வீட்டுல அந்த அம்மா வந்து கடை திறக்கும். இவருக்கு மார்க்கெட் போயிட்டு ஏழு மணிக்கு வருவாரு. அந்த அம்மா வீட்டுக்கு அனுப்புறது ஸ்கூல் பிள்ளைகளை அனுப்புவாங்க. அந்த அளவிற்கு உழைக்கக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம் என்பது மட்டும்தான் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட நாடார் சமுதாயத்திலே பிறந்த நாம் எந்த அளவிற்கு நாம் இருக்க வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு பாக்குறோம், மறைக்கப்பட்ட நாடார் சமுதாய தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க என்பதை சற்று சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு பாக்குறீங்க, மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். சிவந்தி ஆதித்தனாரை பொறுத்த வரைக்கும் எந்த ஊர்ல ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறோமா என்னுடைய பங்கு எடுத்துக்கோங்க, எங்க ஊர்ல நான் ஒரு கோயில் கட்டுறேன் என்னுடைய பங்கு எங்க இருக்கும், எங்க ஊர்ல நாங்க ஒரு ஸ்கூல் கட்டுறோம் என்னுடைய பங்கு எங்க இருக்குன்னு சொல்லி என்ன வேணுமோ அதை எடுத்து கொடுத்தவர் மரியாதைக்குரிய சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். இன்றைக்கு சிவனார் இருக்காரு. இன்றைக்கு ஹெச்சிஎல் கம்ப்யூட்டர் அப்படின்னா சிவநாடார் இன்றைக்கு தமிழகத்திலே இந்தியாவிலே இன்றைக்கு அதிக அளவில் தான் சம்பாதித்த பணத்தை பொது காரியத்துக்காக கொடுக்கக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் மரியாதைக்குரிய சிவநாடார் அவர்கள். இன்னைக்கு நிறைய இடத்துல சொல்றோம், நாடார்கள்லாம் அரசியல் அதாவது அரசு அதிகாரியா இருக்கக்கூடிய நாடார்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்வாங்க. இப்ப மாற்று ஜாதியில இருந்தாங்கன்னா தான் சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராவது வந்தாங்கன்னா உடனே என்ன வந்து கேட்டு செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசு அதாவது அரசு ஊழியர்கள்லாம் நாடார் சொல்ல மாட்டாங்க. இது உண்மை ரொம்ப வருத்தமான ஒரு செயல். நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரி அதிகாரத்தில் இருக்கும்போது தான் நாடார்னே சொல்ல மாட்டாங்க, சொல்லாம அப்படியே வண்டியை ஓட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பார்க்கும்போது நான் நாடாருங்க அப்படின்னு சொல்லி நாடார் சங்கத்தை போய் சேர்ப்பாங்க. சற்று சிந்தித்து பாருங்க, ஏன் நான் நாடாருன்னு சொல்ல பையனா இருந்தாலும் அன்னைக்கு டேட்ல வேற ஒரு ஜாதியில பொண்ணு எடுக்கட்டுமே பொண்ணு கொடுக்கட்டுமே, முடியாது. ஏன்னால் இன்றைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடாண்ட சமுதாயம், நாடார் சமுதாயம், நம்ம ரத்தத்துக்கு நம்ம ஜீனுக்கு ஒரு பவர் இருக்கு. வேகம் அதிகமா உள்ள ஜீன் நம்மளுடைய ஜீன், யாரையும் ஏமாத்தாத ஜீன் நம்ம ஜீன். அப்படிப்பட்ட சமுதாயத்தினால இன்றைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நம்ம சமுதாய மக்கள் இரு அதாவது ஆணுக்கு பெண் சமம் என்ற நிலையில் இன்றைக்கு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், எந்த இடத்துலயாவது எந்த ஊர்லயாவது போய் பாருங்க, ஒரு சங்கத்தோட ஆண்டு விழா ஏதோ ஒரு விழா இந்த அளவுக்கு பெண்கள் இருப்பாங்களா சற்று சிந்தித்து பாருங்க. நிச்சயமாக குழந்தை மாநகரம் மட்டுமல்ல, தமிழகத்தில் எங்கு சென்றாலும் சரி அங்கு நாடார் சொந்தங்கள் குடும்ப சகிதமாக வந்து இன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாடார் சமுதாயத்தில் நாம் பிறந்திருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு தமிழகத்திலே இந்தியாவிலே இஸ்ரோ இஸ்ரோ எந்த அளவுக்கு மிகப்பெரிய இது, ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அறிவாளி என்று சொல்றோம். ஏற்கனவே இஸ்ரோ தலைவராக இருந்த சிவன் அவர்கள் நாடார் அவர்கள், சிவநாடார் சிவன் நாடார் அவர்கள் நாடார் அவர்கள். அதே போல இப்ப இருக்கக்கூடிய நாராயணன் அவர்கள் நாடார் அவர்கள். அறிவாளிகள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே மெஜாரிட்டியா இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய நாடார் சமுதாய மக்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இன்றைக்கு அரசியல் நம்முடைய நாடார் நிலை என்ன என்று சற்று சிந்திக்க வேண்டும். நான் ஏற்கனவே அரசியல் இருந்திருக்கேன், எம்பிக்கு நின்றிருக்கேன், எம்எல்ஏக்கு நின்றிருக்கேன், உள்ளாட்சிக்கு நின்றிருக்கோம். அரசியல்ல நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம், நிறைய காசு இழந்திருக்கோம், நிறைய அளவுல ஏமாற்றப்பட்டிருக்கோம். ஏன்னா அரசியல்ல காசே இல்லாம போறவன் எவ்வளவு வேணா வளையம் வளைஞ்சு போக முடியும். நம்ம காசோட போறதுனால நம்மளால வளைஞ்சு போக முடியாது. நாடாருக்கு இயற்கையான குணமே எவனிடம் வளைவது நாடார்கள் கிடையாது. இதுதான் இன்றைக்கு உண்மை.
இன்றைக்கு தமிழகத்தில் பதிமூணு சதவீதம் நாடார் இருக்கும். இன்னைக்கு தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்கு. பதிமூணு சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது எம்எல்ஏ நமக்கு வேணும். ஆனால் இன்றைக்கு வெறும் பதினைந்து எம்எல்ஏ மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும். மீதி பதினைந்து எம்எல்ஏ நாடார் எம்எல்ஏ மற்ற ஜாதியினர் களவாடி சென்று கொண்டிருக்கிற என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். முப்பது பேருக்கு வேண்டிய இடத்துல வெறும் பதினைஞ்சு பேர் மட்டும்தான் நமக்கு நாடாரா இருக்கும். சற்று சிந்தித்து பாருங்கள் மக்களே. எதுக்காக என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசியல்ல நான் இருந்தேன், இருந்து எல்லா எலெக்ஷன் நின்று செலவு பண்ணிட்டு அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தோம். காரணம் என்னன்னா, அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கிற வரைக்கும் கிளம்பிட்டு நாடாரை வந்து அப்படியே பரவாயில்ல நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு போறாங்க தவிர நமக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு ஒற்றுமை தேவை. சொல்லுவாங்க ஒற்றுமை தானே இருக்கும், ஒற்றுமை எல்லாம் தஞ்சை மண்டலத்தை பெரிய கூட்டத்தை கூட்டி இருக்க முடியுமா? இந்த கூட்டம் பத்தாது. நாம் குறுநில மன்னர்கள் போல் அங்கங்க ஒற்றுமை குட்டி குட்டியா இருக்கும். இந்நிலை மாற வேண்டும். தமிழகத்தில் ஒருமித்த கருத்துள்ள அனைத்து நாடார்களும் ஒற்றுமையாக வந்தால் மட்டுமே அரசியலில் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்திய நாடார்கள் பேரமைப்பை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் என்பதை அனைவருக்கும் நன்கு தெரிந்து கொள்கிறோம். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய தஞ்சை மண்டல கூட்டமைப்பு நாங்க வந்து பேசுறோம். முதல் முதல்ல நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பேசும்போது நான் சொல்றேன், நாங்க இந்திய நாடார்கள் பேரமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கோம், எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறோம், நீங்களும் எங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்ட பேசுறோம். அவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்லைங்க நாங்க யோசனை பண்ணி சொல்றோம். அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு மட்டும் டைம் கொடுங்க, உங்களுக்கு மாதாந்திர கூட்டத்துல வந்து நான் பேசுறேன் அப்படின்னு. மாதாந்திர கூட்டத்துல போய் நான் பேசுறேன். என்ன நோக்கத்தோடு இந்திய நாடார்கள் பேரமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது, இந்த செயல்பாடுகள் என்ன, வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன செய்வோன்றத தெல்ல தெளிவா சொன்னேன். ஒண்ணுமே பேசுற பேசி முடிச்ச பதினஞ்சாவது நிமிஷத்துல தஞ்சை மண்டலம் உங்களோட எப்பொழுதும் தோளோடு தோள் கொடுப்போம் என்று கூறியவர்கள் இங்க உள்ள நாடார் சமுதாய பெருமக்கள் என்பதை இந்நேரத்தில் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். சற்று சிந்தித்து பாருங்க, இன்றைக்கு நாடார்கள் தொகுதியில் எப்படியெல்லாம் நாடாருக்கு கெட்டு போறோம் பாருங்க. இன்னைக்கு நாடார் அரசியல்வாதி நாலு பிரிவா பிரிக்கிறான். ஒண்ணு நாடார்ன்றா, இல்ல சாணார்ன்றா, இல்ல கிராமணின்றா, இல்ல கிறிஸ்டின்றா, இல்ல இந்துன்றா, ஐந்து விதமா நம்மளை பிரித்து இன்று பிரித்தாளுகிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம எந்த விதத்துல போடக்கூடாது. நீ நாடாரா சாணாரா கிராமணியா எல்லாம் ஒண்ணு, ரத்தம் ஒண்ணு, நாடார் ரத்தம் தான் ஒண்ணு. நான் நாடார் ரத்தத்தின் எல்லாம் ஒண்ணு சேர்த்திருக்கின்ற எண்ணம் நமக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் வர முடியும். ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பெருந்தலைவர் காமராஜர் தோக்குறாரு. தோக்கும் போது அன்னைக்கு என்ன சொல்லி திமுக வந்தது? திராவிடம் என்ற வார்த்தையை சொல்லிதான் திமுக அன்னைக்கு வந்தது. திக திமுக வரும்போது திராவிடம் என்ற சொல்லை சொன்னார்கள். எதுக்கு திராவிடம்? நாங்க காமராஜர் இருக்கும்போது தமிழ்நாடு தமிழ் மக்கள் என்று சொல்லும் போது திராவிடம் என்ற வார்த்தையை அண்ணா சொன்னாரு. திராவிடம் சொல்லும் போது தெலுங்கர் கன்னடர் எல்லாரையும் ஒன்னா சேர்க்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த அமைப்பாக இருந்த அவருடைய செயல்பாடுகள். ஆனால் அதே திமுக இன்றைக்கு நம்மளை என்ன செய்யுது? நீ வந்து ஐந்து பிரிவை நம்மளை பிரித்து தனித்தனியா பிரிக்குது. இன்றைக்கு கன்னியாகுமரி நாடார்கள் அதிகமான உள்ள தொகுதி. கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆஸ்டின் அவர்கள் எம்எல்ஏ நிற்கிறாங்க. அவர் எதிர்த்து மாற்று சமுதாயத்தினர் அந்த தொகுதியில் எண்பது சதவீதம் நாடார். ஆனால் அந்த இடத்துல மதம் என்ற பேரில் நம்மளை பிரித்து மாற்று சமுதாயத்தை நாங்க ஜெயிச்சு வராங்க. ஒரு தொகுதி விஜய் தாரணி இருக்காங்க, எண்பது சதவீதம் நாடார் ஓட்டு இருக்கு. ஆனால் அங்க வந்து மதம் என்ற பெயர்ல பிரித்தாளுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய காலகட்டத்தின் கட்டாயம் இன்றைக்கு ஒன்றாக இணைய வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், இந்த பக்கம் நாராயணாச்சி நாராயணாச்சி ஒரு சீட்டு கொடுத்தா போதுன்றாரு, இந்த பக்கம் தனபாலாச்சி ஒரு சீட்டு கொடுத்தா போதுன்றாங்க. யோசனை பண்ணுங்க, பதிமூணு சதவீதம் முப்பது எம்எல்ஏ வாங்கக்கூடிய நிலையில ஆளுக்கு ஒரு ஒரு சீட்டு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும் நம்முடைய சமுதாயம்? சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு பாருங்க, எல்லாருமே நம்ம தொழில் ரீதியா நம்ம இருக்கிறோம். எல்லாம் இன்னைக்கு சாப்ட்வேர் கம்பெனி போயிட்டோம். அரசு ஊழியர்கள் எவ்வளவு பேர் இருக்குன்னு சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு நீதிபதியில எவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோம்னு சிந்தித்து பாருங்க. ஐஏஎஸ் ஆபீசர் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சிந்தித்து பாருங்க. இல்லை, எதுவுமே இல்லை. நாடார் சமுதாயம் புறக்கணிக்கப்பட்ட சமுதாயமாக இன்றைக்கு இருக்கிறது. இந்நிலை மாற வேண்டும் என்றால் அரசியல் அங்கீகாரம் தேவை. அரசியல் அங்கீகாரம் வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒற்றுமை இருந்தால் மட்டுமே நம்மளால் அரசியல் அங்கீகாரம் வாங்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒருமித்த கருத்து எடுக்க வேண்டும். ஒருமித்த அதாவது இன்னைக்கு எவ்வளவு பேர் நான் பார்த்துட்டேன். நாங்களாம் ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு நாலுல நாடார் மகாஜன சங்கத்துடைய கோல்டன் பீச் மாநாட்டம் அது. அதுக்கு முன்னாடி நானே கரிக்கோட்டராஜ நாராயணாச்சி தனபாலாச்சி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஒரு ஊரா சுத்தி வந்தோம். சுத்தி வரமும் இருந்த அந்த ஒற்றுமை அந்த பலம் இன்னைக்கு இருக்கான்னு பார்த்தா நாடார்கிட்ட அந்த பலம் இல்லை. அன்னைக்கு அந்த டீம் அப்படியே இருந்தா இன்னைக்கு ராமதாஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய சக்தியாக நீங்க நாடார்கள் வந்திருப்போம். அந்த நிலை இல்லை. ஆனால் காலத்தின் கட்டாயம் இப்பொழுது நாம் ஒன்றிணைக்க வேண்டும். ஏன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் என்ன செய்வோம் நமக்கு தெரியாது. நம்ம இன்னைக்கே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு நாடார்கள் ஒற்றுமையை நிலைப்படுத்தி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்தால் நிச்சயமா நமக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையிலே நாம் ஒற்றுமை இணைந்து செயல்பட வேண்டும். அரசியல் கட்சி நமக்கு கட்டாயம் தேவை. ஏனால் அரசியல் தான் நமக்கு அங்கீகாரம் கொடுக்கும், வேற எதுவுமே அங்கீகாரம் கொடுக்காது. அரசியல் தேவை. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, சென்னையில ராக்கெட் ராஜா வரக்கூடாது அப்படின்னு இருக்குன்றாங்க. கும்பகோணத்துக்கு வரக்கூடாதுன்னு எங்கேயாவது இருக்கா? இல்லை. ஆனா கும்பகோணத்திலே வரக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் இருக்கிறாங்கன்னா சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் வளரக்கூடாது என்ற எண்ணத்திலே இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாற்று கட்சியினர், மாற்று ஜாதியினர் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. நாலு மணிக்கு மீட்டிங், நாலே கால் நாலரை மணிக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அண்ணவர் லேட்டாகிறது காரணம் என்ன? சில காரணங்கள், சொல்ல முடியாத சில காரணங்கள். இதெல்லாம் நமக்கு குறியீடு, குறுக்கீடு.
இந்த குறுக்கீடு எல்லாம் இல்லாம இருக்கணும் என்றால் நாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்தால் நம்மளால சாதிக்க முடியும். இன்னைக்கு யோசனை பண்ணி பாருங்க, சின்ன சின்ன ஜாதி கட்சி ரெண்டு பர்சன்ட் வச்சிருக்கான், ஒற்றுமையா இருக்கான், அவன் போனா முதலமைச்சர் உட்கார்ந்து பாக்குறான். மூணு சதவீதம் இருக்கக்கூடிய வேற ஒரு ஜாதி கட்சி அவன் போனா போய் பாக்குறாங்க. கேப்டன் கட்சி அரை சதவீதம் இருக்கும், அவங்களுக்கு இருக்க இம்பார்ட்டன் இன்னைக்கு தமிழகத்துல பதிமூணு சதவீதம் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு இல்லை என்றால் அதற்கு காரணம் நம்மிடம் ஒற்றுமை இல்லை என்ற எண்ணத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். வலுவான அரசியல் அங்கீகாரக்கூடிய கட்சி நம்மிடம் இல்லை என்பதை சிந்திக்க வேண்டும். மரியாதைக்குரிய அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணனுக்கு ஒரு வேண்டுகோள் நாங்கள் வைக்கிறோம். அதாவது இந்திய நாடார்கள் பேரமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது தமிழகத்தில் உள்ள அனைத்து நாடார் சொந்தங்களையும் ஒன்றிணைக்க வேண்டும், அரசியல் அங்கீகாரம் வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்திய நாடார்கள் பேரமைப்பை நாங்கள் துவைக்கிறோம். நீங்க உங்களுக்கு ஒரு பலம் இருக்கிறது, உங்கள் பின்னால் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அந்த இளைஞரை கட்டுக்கோப்பாக சரியான முறையில கொண்டு சென்று தமிழகத்திலே நாடார்களுக்கு தேவையான அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் முன் முன் வந்து செயல்பட வேண்டும் என்பதை இன்றைக்கு தஞ்சை மண்டலத்தின் சார்பாக இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக கோரிக்கையை வைக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் அவர்களுக்கு இந்த அதாவது நிறைய விஷயம் பேசலாம், அண்ணன் பேசுறதுக்கு டைம் ஆயிடுச்சு, நிறைய விஷயத்தை பேச முடியல. மறைக்கப்பட்ட நாடார் சமுதாயர்கள் மிகப்பெரிய ஆட்கள் இருக்காங்க. அதுல ஒரே ஒருத்தர் நான் சொல்றேன், அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பூட்டு வேலுச்சாமி நாடார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. வாய்ப்பூட்டு வேலுச்சாமி நாடார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு எதுக்கு வாய்ப்பூட்டுன்னா, ஆங்கிலேயர் காலத்துல அவர் நிறைய பேசுவார். மக்கள் கிட்ட அவர் பேசுற பேச்சு எடுபடும், மக்கள் கிட்ட வந்து பிரச்சனையாகி அரசுக்கு எதிராக வரும்போது அவர் வந்து நீங்க வாய்ப்பூட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை கொண்டு வந்து வாய்ப்பூட்டு வேலுச்சாமி நாடாரை நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு ரைட், வாய்ப்பூட்டு வேலுச்சாமி நாடாரை பேசக்கூடாதுன்னு நினைச்சு இந்த ஒரு தேவர் முத்துராமலிங்க தேவருக்கு அதே இதை கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் கொண்டு வந்து நல்லா பேசுற ஆட்கள் எல்லாம் பேசக்கூடாதுன்றாங்க. அந்த காலகட்டத்துல ஒவ்வொரு சமுதாயத்துக்கு மேலேயும் ஒரு ஒரு பார்வை அரசுக்கு இருக்கும். தேவர் சமுதாயத்துக்கு மேல ஒரு பார்வை, தேவர் சமுதாயமா நீ ஊரை விட்டு வெளியில போனா ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு போட்டுப்போம், ஊரை விட்டு நீ வெளியில போனா ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு போ அப்பதான் அப்படின்னு கூட ஏன்னா அவங்க மேல அவ்வளவு நம்பிக்கை. அப்படிலாம் இருந்த காலத்துல அவருக்கும் குரல் கொடுத்தவர் நம்முடைய வாய்ப்பூட்டு வேலுச்சாமி நாடார். தைரியமிக்க சமுதாயம் நாடார் சமுதாயம், தொலைநோக்கு சிந்தனை உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம், எதற்கும் கலங்காத எதற்கும் தயங்காத சமுதாயம் தமிழகத்திலே நாடார் சமுதாயத்தை தவிர யாரும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய நண்பர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் அனைவருக்கும், குறிப்பாக எல்பி கண்ணாச்சி, சி ஆர் அண்ணாச்சி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்திய நாடார்கள் பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆழ்ந்த சிந்தனையுள்ள கருத்துக்களை விதைத்து சென்றிருக்கிற எங்கள் நிறுவன தலைவர் அண்ணாச்சி அவர்களுக்கு இப்பொழுது கேடயமும் பொன்னாடையும் பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அடுத்ததாக நலத்திட்ட உதவிகள் வாங்கக்கூடிய பெறக்கூடிய சூரியபிரியா நெய்க்குப்பை, மாலா மருதா மாலா மருதையன் நீடாமங்கலம், முருகன் முத்துச்செல்வி கஞ்சனூர், இவர்களெல்லாம் தயவு செய்து மேடைக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து அண்ணன் தான். இவங்களுக்கு இல்லை, இதை இவங்களுக்கு.